ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பிரம்மச்சாரி கோலத்தில் முருகன், கேரளாவின் கிடங்கூர் அதிசய தலத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. கேரள மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டயம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கிடங்கூர் அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயிலில் பல வியக்கத்தக்க சிறப்புகளை கொண்டிருக்கிறது. அதன் ஆன்மீக பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிரம்மச்சாரி முருகன் என சொல்லப்படுகிறது. கவுன மகரிஷியின் வேண்டுதலுக்காக முருகப்பெருமான் இங்கே பிரம்மச்சாரி கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறாராம். பெண்களுக்கான கட்டுப்பாடுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மூலவர் பிரம்மச்சாரி என்பதால் பெண்கள் கருவறைக்குள்ள செல்ல அனுமதி இல்லையாம். கொடிமரம் அருகில இருந்து தரிசனம் செய்யணுமாம். தம்பதியராக வந்தால் கூட மனைவிகள் வெளியில இருந்தே வேண்டிக் கொள்கிறார்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா கேரளாவில் மிக உயரமான கொடிமரங்கள்ல இதுவும் ஒன்று. இதன் உச்சியில அழகிய மயில் வீற்றிருக்கிறதா. அதாவது இங்குள்ள நாடக மேடை, அதாவது கூத்தம்பழம்னு சொல்லுவார்கள். அதாவது குறுந்தொட்டி என மருத்துவ குணம் கொண்ட மரத்தால் தான் செதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ராமாயண மகாபாரத காட்சிகள் கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டி பெறுபவர்கள் முருகனுக்கு நன்றிக்கடனாக பிரம்மச்சாரி கூத்து என்ற கலை நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். கேரளா கலாச்சாரப்படி ஆண்கள் மேலாடை, அதாவது சட்டை அணியாமல் மட்டுமே உள்ள செல்லணுமாம். பெண்கள் கொடிமரம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படுறார்களா. பரசுராமரால் உருவாக்கப்பட்ட புனிதமான 64 கிராமங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த தலம் வாழ்க்கையில் ஒரு முறை தரிசிக்க வேண்டிய தலம்னு தான் சொல்லணும். நீங்களும் தரிசித்து நற்பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.